அவளுக்கு செருப்பு போட்டு விடுறது, அவளுக்கு பூ வாங்கி கொடுக்கறது, அவளுக்கு பொட்டு வச்சு விடுறது, அவளுக்கு நெக்லஸ் போட்டு விடுறது, ஒரு Dress வாங்கி அவளை போட சொல்றது, இதெல்லாம் தான்டா காதல் கண்ணா.
First class dialogue once மோர்மா.
அவளே போடுறது, அவளை எப்படியெல்லாம் போடுறது, அவளை எங்க வச்சு போடுறது, அவளுக்கு என்ன டைம்ல போடுறது, அவளுக்கு எந்த நேரத்துல போடுறதுன்னு சொல்லி யோசிக்கிற பத்தியா, அதுதான் காஞ்சி.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
இதை தூக்கி அங்கனையும் இதை தூக்கி இங்கனையும் போட்டுக்கிட்டு நீ வந்து நீ போட்டதெல்லாம் பெருமையா சொல்லிட்டு அதை காதோல்னு சொல்லிட்டு வராதே. கா கட் பண்ணிடு. ஓல், that's what it is.
காலங்கலிகாலம் ஆயி போச்சு. நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
இனிமேல எல்லாரும்
நைட் ஒன்று கூட போறானுங்க.
யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
எங்க அப்பா சொல்றாரு, அப்ப நான் அரசியலுக்கு வரல, நீ அரசியலுக்கு வந்தா சேகர் பாபு ஐயா மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாரு.
பாட்டுக்கு
அதுக்கு நான் சொன்னேன், அதெல்லாம் முடியாது. எப்படி ஒரே சூரியனும் ஒரே சேகர் பாபு ஐயா தான் இருக்க முடியும், அவர் மாதிரி யாருனாலையும் ஆக முடியாது.
இது காது கிடையாது, உன் இஷ்டத்துக்கு.
ஆனா உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றாங்க என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க.
காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
Wow, what a talent. ஆக்டரும் இவர்தான், கேமராமேனும் இவர்தான், இவர்தான். Crazy bro.
Sir, இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றீங்களே, இவ்வளவு தெரிஞ்சு இவங்க வர்றாங்களே, இவங்க எல்லாம் செருப்பு கழட்டி அடிக்கணும்.
இது வேற
அறிவு இருந்திருந்தா இந்த வீடியோவே போட்டிருக்க மாட்டேன். அறிவு இல்லாதவங்க கிட்ட அறிவு எதிர்பார்க்கறது நம்ம தப்பு தான் கைஸ்.
உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கிறீங்க.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
காய்ஸ் இல்லை காய்ஸ், இப்போ வந்து அவங்கால நீ எனக்கு இன்னொரு அம்மா மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க காய்ஸ். அது லாஸ்ட்ல என்ன பண்ணிச்சுன்னா, நான் அம்மா இருக்கேன்ல, உனக்கு அப்பா வேணும்லன்னு சொல்லிட்டு இன்னொரு பையனை பார்த்துட்டு போயிடுச்சு காய்ஸ்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
இந்த தாயிலே இங்கிலீஷ்ல கூட திட்ட தோணல, ஏன்னா அது கூட அவ்வளவு தற்கூரி.
தளபதி விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம திருச்செந்தூருக்கு மாலை போட்டு பாத யாத்திரையா போக போறோம்.
என்னோட அண்ணன், என்னோட தளபதி.
டேய், உன் பொழப்பின்னா நீ ஃபர்ஸ்ட் பாடுறா.
நான் அறிவாளியாக இருப்பதன் காரணமாகத்தான் நான் தவெகவில் இருக்கவில்லை, நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவில்லை, நான் அதிமுகவில் இருக்கவில்லை, நான் பாஜகவில் இருக்கவில்லை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
இருக்கவில்லை, நான் பாஜகவில் இருக்கவில்லை. ஏன்னா அதனால் தான். டேய் இருடா, டேய் வாய் மூடுறா.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
தங்கச்சி வந்து கன்சீவா இருக்காங்க. கன்சீவ்னா இப்பதான் ஒன் மந்த் ஆகுது, சாரி ஒன் வீக் தான் ஆகுது. கன்ஃபார்ம் ஆயிருக்கு. லேட் பிரெக்னன்சி தான். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் தேவையில்லாத வேலைகள் அவங்க பண்ற கூத்தெல்லாம்.
வீட்ல எல்லாம் வேணா கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லி சொன்னோம். ஆனா ஆஹா கண்டிப்பா பக்கத்துலயே ஓடி போய் பாத்துட்டாங்க. இன்னொன்னு அவர் கார் வரும்போது எல்லா டிவிலயுமே டெலிகாஸ்ட் ஆகும். யாருமா இந்த ரெட் கலர் சுடிதார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கத்துனாங்க.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
வீட்ல எல்லாம் வேணா கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லி சொன்னோம். ஆனா ஆஹா கண்டிப்பா பக்கத்துலயே ஓடி போய் பாத்துட்டாங்க. இன்னொன்னு அவர் கார் வரும்போது எல்லா டிவிலயுமே டெலிகாஸ்ட் ஆகும். யாருமா இந்த ரெட் கலர் சுடிதார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கத்துனாங்க.
அந்த அளவுக்கு கார் போகும்போது அந்த கயிறை தூக்கிட்டு பக்கத்துலயே போய் கை கொடுக்கணும்னு போனாங்க. ஆனா கை கொடுக்க முடியல. இருந்தாலும் எப்படியோ பக்கத்துல போய் பாத்துட்டேங்கிற சந்தோஷம். அதனால
அடங்கொக்கால இது உனக்கு ஒரு பெருமையாடா அப்படின்னு.
முன்னாடி வீட்டுக்காரங்க எல்லாம் என் முடி அழகா பார்த்துட்டு எம்ஜிஆர் ஸ்டைல் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
பின்னாடி வீட்டுக்காரங்க எல்லாம் சிவாஜிக்கு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமா.
மீச மட்டுமா கோணலு, ஆளே கோணலா தான் இருக்கிற. மீசைய நேரா வச்சு விட்டா பார்லிமெண்ட்ல போய் பேசுவீங்களா? வாய பாரு, உடைஞ்சு போன சங்காட்டம்.
ரைட், ஆள
அட மென்டல் புன்னகை அரசா திருக்கு புண்ணாக்கு தலையா.
சொல்லையா சொன்னேன்.
எதுக்குடா இப்படியெல்லாம் மெசேஜ் பண்றீங்க கமெண்ட்ஸ்ல வந்து? உங்க வீட்டுல எல்லாம் யாருமே வண்டியிலேயே போக மாட்டாங்களா?
அதுக்கு கோவம் எதுக்கு வருது? அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இது
இந்த வீடியோவை போட்டவன் வந்துட்டு கரெக்டான மனநிலையில இல்ல, டாக்டரை பாருடா.
He is perfect லூசு புண்.
தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா.
Thalapathy Thalapathy Thalapathy.
Okay, thank you thank you. கீழே இறங்குங்க.
ஊதி பஞ்சர் ஆயிடும் தேவை. இறங்கு கீழே இறங்கு.
உடம்பு வேணா மாறி இருக்கலாம், ஆனா மண்டையில உன்னாதே வரி ஓடிங்க தான் இருக்குது. போய் சொல்லலாம், நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிறேன்.
சந்தேகம் இல்ல, இவர் ஒன்பதுங்க கூட்டிட்டு போங்க, டைம் போயிட்டு இருக்கு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.